எலன் மஸ்க் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நியூராலிங்க் அப்படின்னு ஒரு கம்பெனி அனௌன்ஸ் பண்ணுறாரு. அந்த கம்பெனியோட மெயின் பர்பஸ் என்னன்னா, மனித மூளைக்குள்ள ஒரு சிப்பை பொருத்தி அது மூலமாக மனித மூளைக்கும் கம்ப்யூட்டருக்கும் இடைப்பட்ட அந்த கம்யூனிகேஷன் கேப்பை குறைக்கிறது தான். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட சிந்தனைகளை வைத்தே கம்ப்யூட்டரை இயக்கிறது. இந்த நியூராலிங்க் டெக்னாலஜி பயன்படுத்துறது மூலமாக உங்களோட பிரெயின் மூலமாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களோட டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக வித்தின் செகண்ட்ஸில் கிடைக்குது. இந்த நியூராலிங்க் அப்படிங்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி ஹியூமன் பிரெயினில் ஒரு சிப்பை பொருத்தி ஹியூமன் பிரெயினுக்கும் இன்டர்நெட்டுக்கும் கனெக்ஷன் கொடுக்கறது தான் இந்த டெக்னாலஜியோட முதல் வேலையே. ஸோ கொஞ்சம் வருஷங்களாக இதை குரங்க வச்சு டெஸ்ட்டும் பண்ணாங்க. அது மூலமாக அது கம்ப்யூட்டர்ஸை இயக்குற மாதிரி நிறைய வீடியோஸும் வந்துருந்துச்சு. ரீசெண்டாக அதை மனித மூளைக்குள்ளே சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளான்ட்டும் பண்ணி முடிச்சிட்டாங்க. என் ஒன் இம்ப்ளான்ட்னு இந்த ஒரு சிப்பை அழைக்கிறாங்க. இப்படி மூளையும் சிப்பையும் நேரடியாக இணைக்கிற இந்த டெக்னாலஜியை பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ்னு அழைக்கிறாங்க. இந்த என் ஒன் சிப் ஒரு காயின் சைஸில் தான் இருக்கும். இது மிகவும் மெல்லிய ஒயர்களால் உருவாக்கப்பட்டிருக்கு. சார்ஜ் தீரும்போது பேட்டரியால் ஒயர்லெஸ் ரீசார்ஜும் பண்ணிக்க முடியும். ஒரு சின்ன மிஸ்டேக் கூட நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சர்ஜரியை ரோபோட்டோட உதவியின் மூலமாக செஞ்சுருக்காங்க. சர்ஜரி செஞ்சுக்கிட்ட அந்த பர்சன் தற்போது நலமோடு இருக்கிறதாகவும் எலன் மஸ்க் சொல்லியிருக்கிறாரு. நியூராலிங்கோட முதல் யூசேஜே டெலிபதி தான். இது எப்படின்னா, மொபைல் ஃபோனையும் கம்ப்யூட்டரையும் அவருடைய சிந்தனையை வைத்தே இயக்குற மாதிரியான டெலிபதி. இந்த ஒரு டெக்னாலஜி மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய தினசரி வாழ்க்கையை எளிமையாக்குறதுக்காக தான் இதை உருவாக்கியிருக்காங்க. அதாவது நம்ம யோசிக்கிற அந்த சிந்தனையை வைத்தே அந்த கம்ப்யூட்டரை இயக்க முடியுங்கிறது எப்படின்னா, நம்ம சிந்தனையால் மவுஸை இயக்க முடியும். அப்போ இதனால் மாற்றுத்திறனாளிகள் ஈஸியாக கம்ப்யூட்டரை யூஸ் பண்ண முடியுங்கிறது தான் இதனோட ஐடியா. இதன் மூலம் இன்டர்நெட் ப்ரௌசிங், கேம் மற்றும் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண முடியும். இதெல்லாம் விலங்குகளை வச்சு முன்பே ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆராய்ச்சியை தான் முதல் கட்டமாக என் ஒன் சிப்பு மூலமாக மனுஷங்களுக்கு செஞ்சுருக்காங்க. இப்போ மொபைல் ஃபோனை மைண்டால் இயக்க முடிஞ்சிட்டா மொபைல் ஃபோனோட கனெக்ட் ஆகிருக்கிற மற்ற எல்லா பொருட்களையும் இயக்கிட முடியும். இப்போ ஒருத்தரால் எழுந்திருக்க கூட முடியாத நிலையில் இருக்கிறாருன்னா அவர் ஒரே இடத்துல இருந்தே டிவி, லைட், ஏசி, ஃபேனுன்னு இப்படி எல்லாத்தையுமே இயக்கிட முடியும். ஸோ இதனால் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய உடல் குறைபாடுகளை கூட இதால் நீக்க முடியும்னு சொல்லப்படுது. மேலும் இது பயன்படுத்துறதுனால ஹியூமன்ஸுக்கு எதுவும் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். மனிதனோட மிக முக்கியமான பார்ட்டே இந்த ஹியூமன் பிரெயின் தான். ஸோ இப்படிப்பட்ட ஹியூமன் பிரெயினுக்குள்ளே ஒரு எலக்ட்ரானிக் சிப்பை வைக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட தான் செய்யும். அண்ட் நேரடியாக இது இன்டர்நெட் கூட கனெக்ட் ஆகிறதால இது ஒரு பாதுகாப்பான விஷயமா இருக்காது. அதாவது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து அது நல்லாவே எடுத்து தந்தாலுமே கூட அந்த இன்டர்நெட் உங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி கூட மாறலாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னு கூட சொல்லலாம்.